ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல விதமாக இருக்க போதுங்க. நல்ல காரியம் நடக்க போகுது. 4 விஷயத்தை செய்யுங்க. நாலே 4 பரிகாரம் செய்யுங்க. வீட்டில் இருந்து செய்யுங்க. மாதத்துக்கு ஒன்றுன்னு செஞ்சீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். வேத ஜோதிடத்தின்படி கரெக்டாக இருக்கும். 100% உங்களுக்கு சூட் ஆகும். ராசியில் ராகு இருக்கிறாரு, 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ ராசியை சுற்றி பாவகிரகங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 2ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் பொருளாதார நெருக்கடியை கொடுப்பாரு, குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஸோ இதெல்லாம் தீரணும். அதுபோக திருஷ்டி இருந்தாலும் நமக்கு வந்து சில நேரங்களில் வந்து காரிய தடங்கள் இருக்கும். திருஷ்டிங்கிறது எப்படி சார் அப்படின்னா, கண்ணடி தான். பிறர் நம்ம மேலே பார்க்குறது, நம்மளை பற்றி பொறாமப்படுறது, அதுபோக வந்து மற்றவங்க வந்து நம்ம விஷயத்தில் தலையிடுறது, நம்மளுடைய வளர்ச்சியை கண்டு அவங்க வந்து பெருமூச்சு விடுறது, இப்படிலாம் சில பேருக்கு இருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது. பிறர் வந்து நமக்கு அதை செய்வாங்க. இல்லைன்னா பிறர் விடுகிற சாபங்கள், பிறர் நம்மளை பற்றி சொல்லுகிற அபச்சொற்கள் எல்லாமே நமக்கு வந்து திருஷ்டியாக வந்து நிற்கும். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அது ஒரு அருப்பிரசாதமாக இருக்கும், அருமருந்தாக இருக்கும். அதை மட்டும் செய்யுங்க. அது என்றைக்கு செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். ஒரு சின்ன விசேஷந்தான். அதை செஞ்சிட்டிங்கன்னா 40 வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க. சரியா? ஒரு மாதத்துக்கு ஒன்றுன்னு செஞ்சீங்கன்னா, 4 மாதத்துக்கு செஞ்சீங்கன்னா 40 வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வயது ஒரு 30 வயது ஆகுதுன்னு வச்சுக்கிடுவோம். 70 வயசு வரைக்கும் சிறப்பாக இருப்பீங்க. பிரச்சனை வரும், ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் நார்மலாக போகிற லைஃப் போய்கிட்டே இருக்கும், பெருசாக பாதிப்படையாது. சரியா நேயர்களே? அதனால் கும்பராசி நேயர்கள் பொறுமையாக அந்த வீடியோவை கேளுங்க. இதில் சில பலன்களும் சொல்கிறேன், உங்கள் ராசியை பற்றி சில அமைப்புகள் சொல்கிறேன், கர்ம பலன்களையும் சொல்கிறேன், அந்த பரிகாரத்தையும் சொல்கிறேன். வாழ்நாள் முழுக்க நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து நிறைய பேருக்கு தூக்கம் கெட்டு போயிடும். கும்பராசியில் நிறைய பேருக்கு தூக்கம் கெடும். ஏன்னா ராசியில் ராகு இருக்கிறாரு, 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ தூக்கம் கெடும். அதுபோக வந்து சுகம் கெடும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு வந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ தூக்கம் கெடும், அலைச்சல் இருக்கும், லாபம் இருக்காது. எவ்வளோ தான் நீங்கள் அள்ளி போட்டாலும் நிறையாது. சரியா? ஓட்டக்குடத்தில் தண்ணி ஊற்றுற மாதிரி தான் போய்கிட்டே இருக்கும். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஜாதக ரீதியாக சில அமைப்புகளை பார்க்கணும். இப்போ வந்து சில பேருக்கு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன சொல்கிறது, டே நைட்டாக வேலை பார்ப்பாங்க, ஆனால் வந்து கையில் காசு தங்காது, பெருசாக சேர்த்து வைக்க முடியாது, பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சார் அப்படி பார்த்தோம்னா, சந்திரன் நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருப்பார், இருள் சந்திரனாக இருப்பார், கெட்டு போயிருப்பார். அதுபோக வந்து சுக்கிரன் புதன் நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க. சுக்கிரன் புதன் நல்ல நிலைமையில இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு சுகம் அடையாது. ஸோ கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன், சுக்கிரன், புதன் 3 பேரும் நல்ல நிலைமையில இருக்கணும். சந்திரனுக்கு உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரனுக்கு கேந்திரத்தில் அல்லது கோணத்தில் சுக்கிரன் வரணும். அது சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு துலாம், மிதுனம், இல்லைன்னா ரிஷபம், இப்படி சில இடத்துல இருக்கலாம். சரியா? சிம்மம் இப்படி இடத்துல இருக்கலாம். அதாவது சந்திரனுக்கு வந்து சுக்கிரன் மறையக்கூடாது. 4, 5, 7, 10, 11 இந்த அமைப்பில் வரலாம். தனுசுலையும் இருக்கலாம். சரியா? தனுசுல இருக்கலாம், விருச்சிகத்தில் இருக்கலாம், துலாமில் இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், மிதுனத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல கூட இருக்கலாம். சரியா? ரெண்டாம் இடம் மீனத்தில் உச்சமாக இருக்கலாம். நாலாம் இடம் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கலாம். ஸோ சந்திரனுக்கு சுக்கிரன் வந்து மறையாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து சுகப்படுவீர்கள். சுக்கிரன் வந்து சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து புதன். புதன் வந்து ஒரு நல்ல கிரகம், கும்பராசிக்கு நல்ல கிரகம். அதுபோக அவர் வந்து ஒரு வியாபாரம், நுணுக்கம், தொழில் எல்லாத்தையும் கொடுப்பாரு, ஒரு வித்தையும் கொடுப்பாரு. புதனும் வந்து சந்திரனுக்கு மறையாமல் இருக்கணும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து தான் போவாங்க. ஓகே, அதுக்கடுத்து கர்மா. கர்மாங்க தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. கர்ம பலன் தான் வந்து கண் திருஷ்டியாக மாறுது நமக்கு. கர்மாவை வந்து கூட்டுற கிரகம் ராகு. இப்போ ராசியில் ராகு இருக்கிறனால கர்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நல்ல காரியம் பண்ணுங்கள். சரியா? பிறர் விஷயத்தை தலையிடாதீங்க, வம்பு தும்பில் ஈடுபடாதீங்க, நல்ல காரியம் பண்ணுங்கள். ஏன்னா ராகு வந்து கர்மாவை கூட்டுவார். குரு வந்து நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்கன்னு அதை காட்டுவார். உங்கள் ஜன ஜாதகத்தில் குருவை வச்சு சொல்லிடலாம், நீங்கள் இந்த பிறவியில் எந்த நோக்கத்துக்காக பிறந்திருக்கிறீங்க, உங்கள் பிறப்பின் நோக்கம் என்னன்னு அதை சொல்லிடலாம். இதுக்கு முன்னாடி நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த பிறவியில் நீங்கள் எதற்காக பிறந்திருக்கீங்க, பிறப்பின் ரகசியம் என்ன, போன பிறவியில் யாராக இருந்திருப்பீங்க, எந்த ராசியில் பிறந்திருப்பீங்க, எது மாதிரி வாழ்ந்திருப்பீங்க, இதெல்லாம் சொல்லலாம். சரியா நேயர்களே? அதை லக்கண ரீதியாக சொல்லணும். நான் அதுக்கு ஜென்ரலாக சொல்கிறேன். நான் கும்பராசியை மையப்படுத்திட்டு 3 நட்சத்திரத்துக்கும் அவிட்டம், சதயம், பூரட்டாதிக்கு நீங்கள் போன பிறவியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, இப்போ எதுக்காக பிறந்திருக்கீங்க, அதெல்லாம் சொல்லலாம். ரைட்டு. குரு வந்து போன பிறவி கர்மாவை காட்டுறவர். சனி பகவான் வந்து இந்த பிறவியில் செய்கிற கர்மாவுக்கு தண்டனை கொடுக்குறவர். நீங்கள் நல்ல கர்மா நல்ல காரியம் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக இருப்பீங்க. கெட்ட காரியம் பண்ணிங்கன்னா சனி பகவான் தண்டனை கொடுப்பார். கர்மானா என்ன? நம்ம செய்கிற காரியம், வினைகள். சரியா? நம்ம செய்கிற ஒரு விஷயங்கள் தான் வந்து கர்மாவாக பாவிக்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த கர்மான்படி தான் நடக்கும். இப்போ வந்து 4 பரிகாரங்கள், நச்சுன்னு 4 பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. எலுமிச்சம்பழம் முதல்ல வருது. எலுமிச்சம்பழம் சூரியனோட அம்சம், சூரிய சக்தி வாய்ந்தது. எலுமிச்சம்பழங்கிறது ராஜகனி, தேவகனி. வீட்டில் எலுமிச்சம்பழம் எப்பயுமே இருக்கணும். வீட்டில் வந்து ஹரிஹர யோகம் இருக்கணும்னா வீட்டில் எலுமிச்சம்பழம் இருக்கணும். ஹரன்கிறது வந்து சிவன், ஹரிங்கிறது வந்து பெருமாள், பெருமாளுக்கு உகந்தது வந்து நெல்லிக்காய், சூரியனுக்கு உகந்தது எலுமிச்சம்பழம். ஸோ வீட்டில் நெல்லிக்காயும் எலுமிச்சம்பழமும் இருக்கணும். உங்கள் வீட்டில் நெல்லிக்காயும் எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 5, 7, 8 இந்த ஆதிபத்திய விசேஷங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். இணக்கம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். இன்டெகிரேஷனாக இருப்பீங்க. தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. திடீர் வரவு, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். லக்கு அடிக்கும். சரி, அது எந்த வகையில் லக்குன்னு சொல்ல முடியாது, லக்கு அடிக்கும்.
அதனால் எலுமிச்சங்கனியும் நெல்லிக்காயும் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு மொதல் பரிகாரம் சொல்கிறேன். எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னா தலைமாட்டு அடியில் வைக்கணும், தலையணைக்கு அடியில் வச்சு படுக்கணும். வளர்பிறை காலத்தில் தான் வைக்கணும். சரி, அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி, இதை நீங்கள் காலண்டரில் பார்த்துக்கணும். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த பரிகாரம் பண்ணுங்கள், நல்லபடியாக இருப்பீங்க. நான் எதையும் திணிக்க மாட்டேன், நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படிலாம் திணிக்க மாட்டேன். விருப்பம் இருக்குது சரியா, நான் சொல்லிடுவேன். ஒரு பரிகாரம் பண்ணினீங்கன்னா அதனுடைய பலன்கள் என்னென்னு சொல்லிடுவேன். இப்போ எலுமிச்சம்பழம் வச்சு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு அது பின்னாடி சொல்லுவேன். ஸோ ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் அதை செஞ்சீங்கன்னா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ எதில் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கோ அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நாலும் செஞ்சீங்கன்னா 40 வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம். அதில் மொதல் வந்து எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தை வந்து வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வருகிற நாட்களில் எப்போனாலும் வைக்கலாம், எந்த மாதத்துலையும் வைக்கலாம் நீங்கள். சரியா? இப்போ வருகிற தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதத்தில் வைக்கலாம். சூரியன் வந்து உச்ச வீட்டை நோக்கி போக போகிறாரு. அடுத்து உங்கள் வீட்டுக்கு வர போகிறாரு. வருகிற பிப்ரவரி 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுவார். ஸோ நீங்கள் வந்து இந்த நடைமுறை காலத்திலே வைக்கலாம். எலுமிச்சம்பழத்தை வந்து என்றைக்கு வைக்கணும் சார் அப்படின்னா வியாழக்கிழமை வைக்கலாம். சரியா? வியாழக்கிழமை இரவு நீங்கள் தலைமாட்டில் வைக்கலாம், தலையணைக்கு அடியில் வைக்கலாம். வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். டிஸ்போஸ்னால் என்ன, அதை அகற்றிடலாம். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஓடுற தண்ணியிலையோ குளத்துலையோ இல்லைன்னா வயல்வெளியிலையோ போட்டுடலாம். இல்லைன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் போட்டு மறைச்சிடலாம். சரியா? கால் மீதி இடத்துல போடக்கூடாது, அந்த பழத்தை நறுக்கக்கூடாது, அப்படியே முழுசாக தூக்கி போட்டுடணும். ஒரே பழத்தை தான் 3 நாள் வைக்கணும். சரியா? ஒரே பழத்தை 3 நாள் வைக்கலாம். இப்போ வந்து எலுமிச்சை பழத்தை வந்து தலைமாட்டில் வச்சுட்டு அன்றைக்கி நீங்கள் என்ன செய்யணும்னா சிவனுடைய நாமத்தை சொல்லணும். ஓ நம சிவாய நமக சொல்லணும். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சிவனுடைய மந்திரத்தை சொல்லலாம். நெத்தியில் விபூதியை பூசிக்கிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இப்படி நீங்கள் பண்ணுறதுனால என்ன சார் நடக்கும் அப்படி கேட்டோம்னா ஒரு இணக்கம் இருக்கும், கணவனும் மனைவி உறவு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, கூட வேலை பார்க்குறவங்கிட்ட பிரச்சனை இருக்குது, மேலே அதிகாரிகிட்ட பிரச்சனை இருக்குது, கீழே இருக்கிறவருக்கும் உனக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். அதுபோக ஆத்ம பலம் இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, உங்கள் நடவுடை பாவனையில் வித்தியாசம் தெரியும். சரியா? ஒரு ஆத்ம பலம் கூடும், ஆள் ஒரு ஆளுமை மிக்க ஆளாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க, தன்னம்பிக்கை வைராக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறீங்க, கூட்டு தொழில் வச்சுருக்கிறீங்க, ஒரு டீமில் இருக்கிறீங்க, அசோசியேஷனில் இருக்கிறீங்களா, அது மாதிரி காரியங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், அப்பாவோட முன்னேற்றம் நல்லாயிருக்கும். அங்காளி பங்காளி விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொத்து பத்து விஷயங்கள் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக எலுமிச்சம்பழம் வந்து உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு படுக்கிறதுனால அனைத்து வகையான திருஷ்டியும் சரியாக போயிடும். சரியா? ராசிக்கு உண்டான திருஷ்டியும் சரியாக போயிடும். ராகு கேதுகளால் உள்ள தோஷம் சரியாக போயிடும். ஜனன ஜாதகத்தில் ராகு தோஷம் கேது தோஷம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி செய்யப்படும். எலுமிச்சம்பழம் பொதுவாக சிவன் கோயிலில் தான் பயன்படுத்துவாங்க. சரியா? சிவன் கோயில், சக்தி கோயில், முருகன் கோயிலில் தான் பயன்படுத்துவாங்க. பெருமாள் கோயிலில் பயன்படுத்த மாட்டாங்க. அதனால் எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் தூங்கும்போது சிவனுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து வியாழக்கிழமை வச்சு ஞாயிற்றுக்கிழமை டிஸ்போஸ் பண்ணலாம். இல்லைன்னா சனிக்கிழமை வச்சு செவ்வாய்க்கிழமை டிஸ்போஸ் பண்ணலாம். ஸோ டிஸ்போஸ்னால் என்ன, அதை அகற்றுறது, அதை அந்த பரிகாரம் பண்ண பொருளை எடுத்து நம்ம ஒரு இடத்துல போடுறது. அதை வந்து என்றைக்கு செய்யலாம்னா ஞாயிறு அல்லது செவ்வாய்க்கிழமை செய்யலாம். ஏன்னா ஞாயிறு செவ்வாங்கிறது வந்து அம்மனுடைய பிறந்த நாளாக பாவிக்கப்படுகிறது. அதனால் அந்த காலத்தில் அந்த நாளில் வந்து பரிகாரத்தை நம்ம வந்து முடிக்கிறது, பரிகாரத்தை செஞ்சு முடிக்கிறது வந்து அந்த நாளாக பார்க்கப்படுகிறது. பரிகாரம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமை. சரியா? வியாழன், வெள்ளி, சனி. அடுத்து சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம். சனி, ஞாயிறு, திங்கள். இதில் வியாழனும் சனியும் ஏன் வருதுன்னா கர்மம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சனி பகவான் வந்து கர்மத்துக்கு தண்டனை கொடுக்குறவர், குரு பகவான் வந்து இந்த பிறவியில் நீங்கள் என்ன கர்மம் பண்ணீங்களோ அதை காட்டுறவர். எந்த கர்மத்துக்காக நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னு ஜாதகத்தில் காட்டுறவர். ஓகே நேயர்களே, அடுத்த ஒரு பரிகாரம் என்ன பரிகாரம் சார் அப்படின்னம்னா 9 மிளகு. 9 மிளகு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மிளகு. அதை வந்து வெள்ளை துணியில் கட்டுங்க. வெள்ளை துணியில் சின்ன பொட்டணை மாதிரி கட்டி மஞ்சள் கலர் நூலில் முடிச்சு போட்டுருங்க. சரியா? வெள்ளை துணி வந்து சந்திரனுடைய ஆதிக்கம், மஞ்சள் வந்து குருவுடைய ஆதிக்கம். ஸோ அந்த 9 மிளகுகளும் 9 கிரகங்களுக்கு உள்ளது. அதையும் இதே மாதிரி 3 நாட்கள் தலைமாட்டில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஓடுற தண்ணியிலையோ இல்லை மரத்துக்கடியிலையோ போடலாம். வேப்ப மரத்துக்கடியில் போடலாம். வேப்ப மரம், அரச மரம், புங்க மரம், ஆலமரத்துக்கடியில் போடலாம். இந்த மிளகை வைக்கும்போது நவக்கிரகங்களோட நாமத்தை சொல்லணும். சரியா? 9 கிரகங்களுடைய நாமத்தை சொல்லணும். இல்லைன்னா நவக்கிரக நாயர்களை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் சொல்லலாம். சரியா? சிவனுடைய பாடல், பெருமாளுடைய பாடல், எந்த பதிகம்னாலும் பாடலாம். இதை நீங்கள் வச்சுட்டு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு 3 நாள் வச்சுட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பரிகாரம் என்ன சார் அப்படின்னா, இது செய்கிறதுனால என்ன சார் வரும் அப்படின்னம்னா, இந்த 9 மிளகு வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகமும் சனி பகவானுடைய அனுக்கிரகமும் கிடைக்கும். சுக்கிரன் மிளகுக்குரியவன், வாசனை பொருளுக்குரியவன். சனி பகவான் அந்த நிறத்துக்குரியவன், கருப்புக்குரியவன். ஸோ ஜனன ஜாதகத்தில் அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும். சனி சுக்கிரன் கெட்டு போனவர்கள், சனி பகவானுக்கு சுக்கிரன் சஷ்டாசமாக இருப்பார். பொதுவாக வந்து கும்பராசிக்கு வந்து சனி பகவானும் சுக்கிரனும் கேந்திர கோணத்தில் இருந்தால் ஜாதகம் நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் ராசிநாதன், சுக்கிரன் ராஜயோகாதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் உங்கள் ஜாதகம், லக்கணம், தசாபுத்திலாம் ஒரு பக்கம் நடக்கட்டும். தசாபுத்தி நடக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மாதிரி நடக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசை, புதன் திசை, கேது திசை நடக்கும். அதுமாதிரி போராட்டாதிக்கு புதன் திசை, கேது திசை அப்படி போகும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் தசை நடந்தாலுமே ஜனன ஜாதகத்தில் சனி பகவான், சரியா, சனி பகவானும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள கேந்திர கோணத்தில் இருக்கணும். அப்படி ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஜாதகம் நல்ல ஜாதகம். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எந்திரிச்சு உட்காந்துருவீங்க. பண பிரச்சனை இருக்காது. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மகாலட்சுமி கூடயே இருப்பாள். சரியா? லட்சுமி கடாட்சியம் பெற்றவங்களாக இருப்பீங்க. சனி சுக்கிரன் வந்து கேந்திர கோணத்தில் இருக்கணும். இந்த மிளகு 9 மிளகு வச்சு படுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ராசிநாதன் வலுவடைவார். சரியா? ராசிநாதன் வலுவடைவார். அயன சயன போக நல்லாயிருக்கும். அலைச்சல் குறையும், விரயம் குறையும், லாபம் அதிகமாகும், தொட்டக்காரியம் தொடங்கும், பேரு புகழ் அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். வீடு மனை வண்டி வாகன யோகம் இருக்கும். நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீங்க. இந்த 9 மிளகை வச்சு கும்பிட்றதுனால கும்பராசி நேயர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும். அடுத்து வந்து கல் உப்பு, கல் உப்புங்கிறது முழுக்க முழுக்க மகாலட்சுமி தான். கல் உப்பு ஒரு படி எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த கலர் துணியில் வைக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் கலர் துணியில் வைங்க. ஏன்னா மஞ்சள் கலர் வந்து கும்பராசிக்கு வேண்டியது. குருவனுடைய அனுக்கிரகம், 2 11 கூடியவன், லாபம் இருக்கும், குடும்பம் நல்லபடியாக அமையும். மஞ்சள் துணியில் கட்டிடுங்க. மஞ்சள் துணியில் கட்டி முடிச்சு போட்டுருங்க. சின்ன பொட்டணம் மாதிரி இருக்கும். அந்த பொட்டணத்தையும் தலைமாட்டில் வச்சு கும்பிடலாம். அதை கும்பிடும்போது மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லணும். சரியா? மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லலாம். ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, இப்படின்னு நிறைய இருக்குது. ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, கஜலட்சுமியை போற்றி, அஷ்டலட்சுமியை போற்றி. மகாலட்சுமி தாயை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இதை ஒரு 3 நாள் வச்சுட்டு அந்த கல் உப்பு என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து தண்ணியில் ஊற்றி கரைச்சி எங்கேனாச்சும் ஒரு ஓரமாக போட்டுருங்க. சரியா? ஒரு ஓரமாக அதை தெளித்து விட்டுடலாம். சரியா? அதை வந்து மரத்துக்கடியில் போடக்கூடாது. கல் உப்பை சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு ஓரமாக போட்டிங்கன்னா சரியாக போயிடும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கல்லுப்பு பரிகாரம் வந்து கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல மிகச்சிறப்பாக இருக்கும். வீட்டில் வந்து மகாலட்சுமி உட்காந்துருவா. சரியா நேயர்களே? உங்களுக்கு வந்து அந்த அஷ்டலட்சுமி நவநிதி உங்கள் கூடயே இருக்கும். நல்லா மாறிடுவீங்க. ஸோ அந்த கல்லுப்பை தலைமாட்டில் வச்சு படுக்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த பரிகாரமெல்லாம் தாந்திரிக பரிகாரங்கள், நமக்கு நாமே செய்கிறது. இதுக்கு வந்து ஒரு குருக்கள் புரோகிதர் வச்சு காசு பணம் செலவு பண்ணியெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து நம்ம நமக்காக செய்கிறோம். நமக்கு நாமே ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரோம். ஜனன ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் சரி, ராக தோஷம், சனி தோஷம், செவ்வாய் தோஷம், மற்ற கிரக தோஷம் எது இருந்தாலுமே எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும். சரியா நேயர்களே? செஞ்சு பாருங்கள், பலன் நிறைவீங்க. ஒரே மாதிரி தான் செய்யணும் கிடையாது, அடுத்தடுத்து தான் செய்யணும் கிடையாது. மாதம் ஒன்று ஒன்று செய்யுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு பரிகாரம் பொறுமையாக செய்யுங்க. அடுத்து சில தகவல் சொல்கிறேன். என்றைக்கு எப்போ செய்யணும், என்றைக்கு செய்யக்கூடாது அதெல்லாம் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லுங்கள். சூரிய பகவானே போற்றி, சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நவக்கிரக நாயர்கள் நாமத்தை சொல்லுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன, உங்கள் குலதெய்வம் என்ன, இதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். அது எந்த அளவுக்கு நீங்கள் தெரியப்படுத்துவீங்களோ அந்த அளவுக்கு அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கும். டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கேட்குறவங்க, இவ்வளோ நேரம் கேட்குறவங்கள சிறந்தாலும் தான் நன்றி. நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் என்னது, எங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி, என்னுடைய குலதெய்வம் 18ஆம் படி கருப்பசாமி, சரி என்னுடைய குலதெய்வம் பாண்டி முனீஸ்வரர், இப்படின்னு வந்து டெக்ஸ்ட் பண்ணி சொல்லணும். குலதெய்வத்தை வந்து நம்ம கொண்டாடணும், நம்ம வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தணும்னா குலதெய்வம் நம்ம கூடயே இருக்கும். எதுவுமே கொண்டாட இடத்துல தான், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில். கொண்டாடும் இடத்துலலாம் என்ன அர்த்தம்? அந்த தெய்வத்தோடைய நாமத்தை சொல்லணும், இல்லைன்னா தெரியப்படுத்தணும். சரியா? கட்சி தலைவருக்கு வாழ்க வாழ்கன்னு ஏன் சொல்கிறாங்க? அந்த ஆள் நல்லா இருந்தால் தான் இவங்க கட்சியில் நல்லபடியாக சம்பாதிக்க முடியும். அது மாதிரி நம்ம குலதெய்வத்தை நாமத்தை நல்லா சொன்னால் தான் நம்ம குலதெய்வம் நமக்கு அருள் பண்ணும். நான் வாயை மூடிட்டே இருப்பேன், ஒரு வார்த்தை கூட எழுத மாட்டேன், டெக்ஸ்ட் பண்ண மாட்டேன்னு இருந்தோம்னா எதுவுமே இருக்காது. சில காரியங்களை பண்ணணும். Something is better than nothing. ஒரு காரியம் செய்யாமல் இருக்கிறதுக்கு சில காரியத்தை செஞ்சோம்னா ஏதோ ஒரு சில இது வரும். அதனால் இந்த வீடியோ நேரம் கேட்குறவங்கெல்லாம் உங்கள் குலதெய்வ நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் ஊரில் உள்ள புகழ்பெற்ற முக்கியமான கோயில் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். சார் நான் வந்து சிதம்பரத்தில் இருக்கிறேன், எங்கள் ஊரில் வந்து இவர் நடராஜ பெருமான் கோயில் இருக்குது. சைவத்திலே மொதல் கோயில் சிதம்பரத்தில் உள்ள கோயில் தான். சைவத்தில் யார் பிறந்தாலும் சரி, சைவ மதத்தில் யார் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து சிதம்பரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போகணும். அங்கே நடராஜருக்கு நடராஜர் இருக்கிறாரு, நடராஜர் ஆகாய ரூபத்தில் இருக்கிறாரு, பெருமாளும் வந்து நடராஜ பெருமாளாக இருக்கிறாரு, சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்படின்னு ஒவ்வொரு ஊரில் உள்ள முக்கியமான கோயிலுக்கு சில வரலாறு இருக்கும். சரியா? அதை நீங்கள் சொல்லணும். அந்த சொல்கிறதுனால என்ன அர்த்தம்னா, உங்கள் ஊரை பற்றி நீங்கள் வெளியூருக்கு தெரியப்படுத்துகிறீங்க, அது 4 பேருக்கு நல்லதாக தெரியும். அதுக்கு வந்து இந்த யூடியூப் இந்த பதிவு வந்து ஒரு இதாக இருக்கும். சரியா? இந்த தளம், இந்த இடம் வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்கு நல்லதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. சரியா நேயர்களே? உங்களுக்கு வந்து ஆன்மீக ரீதியாக என்ன தெரியணுமோ அது தெரியப்படுத்துங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஷேரிங் ரொம்ப முக்கியங்க. ஷேரிங் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணணும். சரியா? ஷேர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அது குறிப்பாக இறைவனுடைய நாமத்தை, இறைவனுடைய மந்திரத்தை, இறைவனுடைய அற்புதத்தை, முக்கியமான சில புகழ்பெற்ற கோயில் ஸ்தலங்களை, கோயில் அருமை பெருமைகளை வந்து ஷேரிங் பண்ணணும். அதுதான் ஆன்மீக தகவல்னு சொல்கிறோம். அதை நீங்கள் ஆன்றோராக இருந்தாலும் சரி, சான்றோராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தெரியப்படுத்துங்க. சரியா நேயர்களே? உங்கள் ஊரில் உள்ள அருமை பெருமைகளை சொல்லுங்கள். ஓகே, அடுத்து வந்து கடைசி மந்திரம், சாரி கடைசி பரிகாரம், மஞ்சள், விரலி மஞ்சள். சரியா? விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள், வேப்ப இலை. வேப்ப இலைன்னா வந்து ஒரு இணுக்கு, வேப்பங்குப்பையில் ஒரு இணுக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 10 இலை இருக்கும். விரலி மஞ்சளையும் அந்த வேப்ப இலையும் வந்து மஞ்சள் நூலில் கட்டிடுங்க. கட்டிட்டு தலைமாட்டில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் வந்து குருவினோட அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது. வேப்பலை வந்து சந்திரனுடைய அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது. குருச்சந்திர யோகம், கஜகேஸ்வர யோகம், எதிர்ப்புகள் நீங்கிரும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும், போட்டி பொறாமலேருந்து வெளியே வந்துடலாம், காரிய அனுகூலம் இருக்கும். சரியா? உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு எது தடங்கள், உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் இடைஞ்சல் இருக்குது, உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் இருக்குன்னா இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு 3 நாள் தலைமாட்டில் வச்சு நீங்கள் வந்து அதை வெளியே போட்டுடலாம். வேப்பிலையை மாற்ற வேண்டாம், ஒரே இலையை கூட வச்சுக்கோங்க. சரியா? விரலி மஞ்சள் ஒன்றும் செய்யாது. அதை வந்து வேப்ப மரத்துக்கு அடியில் போட்டுருங்க. வேப்பலையை வந்து அதையும் நீங்கள் வந்து ஒரு ஓரமாக கால் மீதி படாத இடமா பார்த்து போட்டுடலாம். இதில் வந்து இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த பொருட்களை கழிக்கும்போது கால் மீதி படாத இடத்துல போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓடுற தண்ணியில் போடலாம், கடலில் போடலாம், கம்மாயில் போடலாம், கிணத்துல போடலாம். குடி தண்ணி உள்ள கிணத்துல போடக்கூடாது, வேறு ஒதுக்குப்புறமான உள்ள இடத்துல போடலாம். சார் எங்கிட்ட கிணறுலாம் இல்லை சார் அப்படின்னா வயல்வெளியில் போடலாம். வயல்வெளியெலாம் இல்லை, நான் சென்னையில் இருக்கிறேன், டி நகரில் இருக்கிறேன், ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வேப்ப மரம் இருக்கும். வேப்ப மரத்துக்கு அடியில் ஏதோ ஒரு மரத்துக்கு அடியில் போட்டுருங்க. கால் மீது மடாத இடத்துல போடணும். ஸோ இந்த விரலி மஞ்சள் வேப்ப இலை பரிகாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், குடும்பத்தில் இணக்கத்தை கொடுக்கும். கெட்ட பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அதை உங்கள்கிட்ட இருந்து தவிர்த்துரும். சில பேர் வந்து கெட்ட பழக்க வழக்கம் இருக்குது சார், என்னால் நிப்பாட்ட முடியல அப்படின்னு ரொம்ப இதாக இருப்பாங்க. அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வரணும்னா இதை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மனம் மாறும். சரியா? டக்குன்னு நிப்பாட்டிடலாம். சிகரெட் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா டப்புன்னு நிப்பாட்டிட்டு வெளியே வந்துடலாம். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் சில பழக்க வழக்கத்தை என்ன சொல்கிறது, பழக்க வழக்கத்தை உண்டாக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அது குறிப்பாக ஆண்களுக்கு தான் இருக்குது. சரியா? அவங்களுக்கெல்லாம் இந்த இதை பண்ணினீங்கன்னா சீக்கிரம் நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஓகே நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து 4 பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். எலுமிச்சம்பழம், 11 மிளகு, ஒரு பிடி கல் உப்பு, அப்புறம் விரலி மஞ்சள், வேப்பிலை. இந்த 4 பரிகாரத்தையும் 4 மாதம் செய்யுங்க. அதுக்கு அந்த டேட்லாம் சொல்லிட்டேன் நான். டேட்டுன்னு சொல்லலை, கிழமைகள் சொல்லியிருக்கிறேன். வளர்பிறை காலத்தில் செய்யணும். சரியா? அது குறிப்பாக வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி கூட செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் சந்திரன் ஒளியாக இருப்பார். எப்போ வந்து பரிகாரம் பண்ணும்போது சந்திரன் பவராக இருக்கணும். ஏன்னா சந்திரன் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானவர். சரியா நேரில்? ஏன்னா மனதுக்கும் உடலுக்கும் உரியவன் சந்திரன் தான். நம்ம ஒரு காரியம் பண்ணும்போது மனதும் உடலும் நல்லா இருக்கணும். 4 நட்சத்திரம் எல்லாம் பார்க்குறது அப்புறம் உட்கார்ந்தாலும் சரியுமே மனதும் உடல் நல்லா இருக்கணும். அதுபோக இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வந்து பூஜை ரூம்லாம் செய்ய வேண்டாம், படுக்கறையில் தான் செய்யணும். படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யணும். சரியா? இதுக்கும் பூஜை ரூமுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் அதை செய்யும்போது நெற்றியில் எதனாச்சும் பூசிக்கணும். குங்குமம், விபூதி, சந்தனம் பூசிக்கிட்டு நான் நைட்டில் மந்திரத்தை சொல்லிட்டு வச்சு எடுக்கணும். யார் யார் சார் செய்யலாம் அப்படின்னா எல்லோரும் செய்யலாம். ஆனால் 12 வயசுக்கு மேற்பட்டவர்களாக செய்யணும். 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் செய்ய வேண்டாம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதுபோக கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டாம். 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா செய்ய வேண்டாம். பெண்கள் மாதவிடாய் இருக்கும்போது செய்யக்கூடாது. அது மாதிரி ஆண்கள் ஆல்கஹால் எடுத்துட்டேன் சார் நான் அன்றைக்கி செய்யக்கூடாது. சரியா? சுத்தபத்தமாக இருக்கணும். நான்வெஜ் சாப்பிட்ட அன்றைக்கி செய்யக்கூடாது. நீங்கள் அந்த பரிகாரம் செய்கிறீங்கன்னா 3 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, முட்டை கூட சாப்பிடக்கூடாது. இந்நேரம் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்கும். இவனுக்கு ஒரு வேலை இல்லை, ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறான், நான்வெஜ் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்? இருந்து தான் சார் ஆகணும். அது மாதத்துக்கு 3 நாள் சாப்பிடாம இருக்கிறது நல்லதான். சரியா? சாப்பிடாம இருந்தோம்னா நமக்கு வந்து பிரச்சனை தீரும். அதாவது எதை தின்ன பித்தம் தெளின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதை செய்யலாம். சார் நான் சாமி கும்பிட்றேன், கோயிலுக்கு போகிறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மனுஷன் செய்யணும். நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கை தான் நடராசன். நம்பி செஞ்சோம்னா நல்வழிப்படுவோம். 40 வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம். அடுத்து வந்து தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. நைட்டில் செய்கிறதுனால ஆண் கணவன் மனைவி இருவரும் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தம் சுகம் தரும், சுத்தம் தான் சோறு போடும். சரியா? எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறோமோ அதை செய்யணும். அதை செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நேர்மாறாக இருக்கக்கூடாது, எதிர்மாறாக இருக்கக்கூடாது. அதுக்கு செய்யாமல் இருக்கலாம். சரியா? ஒரு காரியத்தை செய்கிறோம்னா அதில் கரெக்டாக அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும். சார் என்னால் இவ்வளோலாம் செய்ய முடியாது, என்னால் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை செய்யாதீங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து உங்கள் காரியத்தை செஞ்சுட்டு இருங்க. இந்த பரிகாரமாக செய்ய வேண்டாம். ஸோ இந்த பரிகாரம் செய்கிறதா இருந்தால் அகச்சுத்தியம் இருக்கணும், புறச்சுத்தியம் இருக்கணும். அது இருந்துச்சுன்னா செய்யுங்க, நல்வழிப்படுவீர்கள், நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே? கும்பராசிக்கு ஏற்கனவே இப்போ ராகு இருக்கிறாரு. அடுத்து 12ஆம் இடத்துக்கும் வந்துடுவார். சரியா? ஸோ ராகு சனி பகவானோட ஆதிக்கம் இருக்குது. 2027 ஜூன் வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த காரியத்தெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா சங்கடம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு மனதாக செய்யுங்க. சரியா? நல்லபடியாக ஆகும். எது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன் நான். சரியா? கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எது சந்தேகம் இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவிட்டம் பூரட்டாதி சதய நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடு ஓடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.